சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இப்போ அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் கடாய் குண்டா எந்த பாத்திரம் வேணாலும் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி கொதிக்கிட்டோம். இந்த தண்ணி கொதிக்குது. இப்போ ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து பாகு வர வேணாம், கரைஞ்சா போதும். கரைஞ்சிருச்சு. நான் ஒரு கப்பு புழுங்கலரிசி ரவை, இது புழுங்கலரிசியை வந்து ரவையாக மிஷினில் கொடுத்தோம் உடச்சிக்கலாம், இல்லை மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இந்த புழுங்கலரிசி ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இல்லை தண்ணியில் கலர போகிறேன். இந்த வெள்ளம் தண்ணியில் கட்டி வராமல் கலரிக்குங்க. பாருங்க, பாத்திரத்தில் ஒட்டாமல் கெட்டியாக திரண்டு வருது பாருங்க. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இது வந்து பாதி தான் வெந்திருக்கும், பாதி வேகாமல் இருக்கும். பாருங்க, ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம கலரி வச்ச மாவு ஆறிடும். அதை பிடிச்சி இந்த இட்லி இட்லி இது பாருங்க, வெள்ளை துணி போட்டாச்சு, தண்ணி சூடாயிடுச்சு. இந்த மாதிரி மாவு ஆறி போச்சு, நம்ம கலரி வச்ச மாவு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி இந்த மாதிரி வச்சுருங்க. இது வந்து ஆல்ரெடி வெந்த மாவு தானே, சீக்கிரமாக வெந்துடும் நம்மளுக்கு. ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி அடக்கிட்டோம். இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் எல்லாமே வெந்துடும். இது பாருங்க, நம்ம உருண்டெல்லாம் வெந்து போச்சு. நம்ம எவ்வளோ லூண்டு பிடிச்சி வச்சோம் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது. இது பாருங்க, நம்ம இவ்வளோண்டு ஒரே ஒரு கப்பு ரவை தான் போட்டோம், எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இப்போ இதில் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தேங்காய் இதில் ஒட்டுறதுக்கு கொஞ்சமாக சர்க்கரை. இது பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போய் சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.